Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 S 8012 Bolero maxi truck plus power steering 2018 model, 2 owner. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 10 மாதம் எஃப்சியும் 10 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துட்றாங்க. ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியாக கொடுத்துட்றாங்க. வண்டியில் வந்து 4 டயருமே புதுசு பாருங்கள், 4 டயருமே புதுசு.
எவ்வளோ பண்ணலாம் சொல்லுங்கண்ணா.
வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.
இல்லை எவ்வளோ கேட்கல, ஒன்றும் போடல, எவ்வளோ பண்ணலாம்?
நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாமே கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மட்டும் வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியை டோட்டலாக கிளியராக செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரையல் பார்த்துட்டு அப்புறமா வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. வண்டி தொட்டி பாருங்கள், தொட்டி வந்து உட்டோடு இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. தொட்டியெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு பெண்டு, சேஸ், வெல்டு, தொட்டி ஓட்டை இருக்குதான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6.5 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு 6.25, 6.30 அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சிறந்த முறையில் உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் வந்து இந்த வண்டிக்கு ஒரு 5லேருந்து 5.5க்குள்ளே ஒரு 5.25 ரேஞ்சுக்கு கிடைக்கும். 80லேருந்து 85 பைசா இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். வண்டி வந்து 10 மாதம் எஃப்சி இருந்தாலும் பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. 4 டயர் புதுசாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். இன்சைடு சீட்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி வந்து கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஒரே இதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சவுண்டும் நல்லா இருக்குது பாருங்கள். வண்டி வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போதும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனர், 10 மாதம் எஃப்சி, 10 மாதம் இன்சூரன்ஸ், 4 டயர் புதுசு. வண்டியோட ரேட் வந்து ஒரு 6.5 சொல்கிறாங்க. ஒரு 6.25, 6.30 அப்படின்னா ஃபைனலாக கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம்.
பாடி வாரண்டி இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு இல்லை இப்போ?
வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சரி, நீ போட்டு.